கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே எங்கள் குடும்பத்தின் சார்பாக ஸ்தோத்திரங்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருப்பது மூன்று குடும்பம். ஆனால் ஒரே குடும்பத்தின் அடையாளம் தேவை என்று சொன்னால், எங்களுடைய குடும்பத்தின் தலைவராக இருந்த, இந்த திருச்சபையினுடைய கௌரவ குருவாக இருந்த அருள் திரு எல்வுட் இன்பராஜ் அவர்களுடைய நினைவாகவும் அவருடைய குடும்பமாகவும் ஒரே குடும்பமாக ஒரு பாடலை இந்த நாளிலே நாங்கள் பாடுகிறோம். நாங்கள் பாடுகிற பாடல் சென்னை பேராயத்தினுடைய முன்னாள் பேராயர் மரியாதைக்குரிய மா அசையா அவர்கள் எழுதின ஒரு அற்புதமான ஒரு பாடல். அவர் தன்னுடைய திருப்பணியின் அனுபவத்தை ஆழமாக கொண்டு அவரே எழுதி இசையமைத்த ஒரு பாடல் தான் இந்த பாடல். அல்லேலூயா சொல்லி துதிப்போம் திரியேகரை நல்லாவி துணையுடனே. அல்லேலூயா சொல்லி துதிப்போம் திரியேகர் நல்லாவியின் துணையுடனே. எல்லாருமே புது மனதுடனே வல்லவரை வாழ்த்தி போற்றுவோம். எல்லாருமே முழு மனதுடனே வல்லவரை வாழ்த்தி போற்றுவோம். சொல்லறிய நன்மை செய்தாரே, அல்லேலூயா பாடி துதிப்போம். சொல்லறிய நன்மை செய்தாரே, அல்லேலூயா பாடி துதிப்போம். அல்லேலூயா சொல்லி துதிப்போம் திரியேகரை நல்லாவியின் துணையுடனே. விந்தையேசு வந்த நாள் முதல் தந்தை தெய்வம் நம்மோடிருந்து. விந்தையேசு வந்த நாள் முதல் தந்தை தெய்வம் நம்மோடிருந்து சொந்த மக்களாய் ஆக்கிக் கொண்டதால் வந்த பயம் எல்லாம் போயிற்று. சொந்த மக்களாய் ஆக்கிக் கொண்டதால் வந்த பயம் எல்லாம் போயிற்று. அல்லேலூயா சொல்லி துதிப்போம் திரியேகரை நல்லாவியின் துணையுடனே. அல்லேலூயா சொல்லி துதிப்போம் திரியேகர் நல்லாவியின் துணையுடனே.